நீலாதுங்கஸ்தனகிரிசுத்தியபோக்திவிஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் சதசிரத்திமத்யாபயந்தி சோஷேஷ்டாயாம் சிரஜிநிகலிதம் யாபலாகிருஸ்திய புங்க்தே கோதாதஸ்யை நமைதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய தினம் 11வது நாள் பாசுரம். கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளையச் சென்று சரி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றிக் குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். நேற்றைய தினம் நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் என்று பாடினார். நீ வாசல் திற, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதாய். நாற்றத்துவாய்முடி நாராயணன் அப்படிப்பட்ட அவனால் அந்த புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் உனக்கு துக்கத்தை கொடுத்துட்டானா அப்படின்னு சொன்னவள் இன்றைய தினம் இவளுடைய குலப்பெருமையை சொல்லி எழுப்புகிறாள். இதுவரை பெருமாளை பற்றி பெருமையாக சொன்னால், நம்ம பெருமாளை பற்றி பாடணும் வா, கதவை திறந்து வா அப்படிங்கிறா. எத்தனையோ வகைகளில் சொல்லிட்டா. இப்போ கடைசியில் கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழைய சென்று செய்யும். கற்றுக்கறவை கணங்கள், அந்த ஆட்சியரெல்லாம் பராமரிக்கக்கூடிய கறவை மாடுகள் பல கறந்து செற்றார் திரழிய சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலதம் பொற்கொடியே. நீ எப்படிப்பட்ட வம்சத்தில் உள்ளது தெரியுமா? ஆயர் குலத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், செற்றார் திரள் அழிய சென்று சரி செய்யும். செற்றார் அழிய இல்லை, நம்ம எதிர்ப்பவர்களை அழிப்பவர்களையா, எதிர்ப்பவர்களுடைய திறமையை அழிக்கக்கூடியவனா செற்றார் திரள் அழிய சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. குற்றமில்லாதன்னு சொல்லலையா, குற்றம் ஒன்றில்லாத, உன்னிடம் ஒரு குறை கூட காண முடியாத அளவுக்கு அப்படிப்பட்ட குலத்திலே வந்தவள் நீ. புற்றரவல் குலம் புலமையிலே போதராய்.
சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து, எல்லாரும் உன்னுடைய தோழிகள்லாம் நாங்கள் வந்துட்டோம். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து, உன்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில், வாசலுக்கு பக்கத்தில் இருக்க முற்றத்தில் வந்து என்ன பண்ணுறோம், முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, இந்த பெருமாளுடைய பேர் பாட நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம். இப்போ குலப்பெருமையை சொல்கிறான். நீ எப்படிப்பட்டவ தெரியுமா, எந்த உன்னுடைய குலம் என்ன தெரியுமா, கற்றுக்கறவை கணங்கள் வளகறந்தவள். இந்த கறவை மாடுகளுடன் ஆணிரை அழகாக சொல்லுவார் பெரியாழ்வார் சொல்லுவார், ஆணிரை மெய்க்கனி போதிய அருமருந்து அவதரியாய் கானகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதரெல்லாம் சிரிப்ப தேனிலினிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். யசோதை கிருஷ்ணனுக்கு பூ சூட்டணும்னு நினைக்கிறா, வாங்குறா, வருவானாவன். அதுக்காக என்ன சொல்கிறானா, அவனை பற்றி அழகா யசோதையா நினைச்சுன்னு பெரியாழ்வார் பாடுறார். ஆணிரை மெய்க்கனி போதி அருமருந்த அவதரியாய் கனகமெல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனிலினிய பிரானே செண்பகப்பூ சூட்டவாராய். அப்படி கறவை கூட்டங்களோடு தானும் ஒருவனாக கிருஷ்ணன் ஓடியாடி விளையாடுவானாம். கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரழிய சென்று செய்யும், எதிர்ப்பவர்களுடைய திறமையெல்லாம் வற்ற செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அவன். பகவானுக்கு எதிரிகளை அழிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது, எதிரிகளுடைய கர்வத்தை ஒடுக்கணும், எதிரிகளுடைய ஆணவத்தை அழிக்கணும். அதான் செற்றார் திரள் அழிய சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்று இல்லாத கோவலதம் பொற்கொடியே. குறை காண முடியாதவர்கள் கோவலர்கள். கோவலர்கள்னா என்ன? ஆணிரைகளை காப்பவர்கள்னு அர்த்தம். கோணா பசு. அப்போ ஆணிரைகளை காக்கக்கூடிய கோவலதம் பொற்கொடியே. புற்றரவல் குல் புனமையிலே போதராய்.
என்னாச்சு தெரியுமா? உன் சுற்றத்து தோழிமார், உன்னோட சொந்தக்கார பொண்கள், எனக்கும் தோழிகள் அவர்கள், உனக்கும் தோழி, எல்லோரும் சேர்ந்து என்ன வந்துட்டோம், இப்போ உன்னுடைய முற்றம் வரைக்கும் வந்துட்டோம். உன் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, அந்த கார்முகில் வண்ணனாகிய கிருஷ்ணனுடைய பேர் பாட, சிற்றாதே பேசாதே, முதல் மறுப்பு ஏதும் சொல்லாம செல்வ பெண்டாட்டி நீ எப்படிப்பட்டவ தெரியுமா? செல்வ பெண்டாட்டி. ஆனால் மாடுனா ஒரு தமிழில் ஒரு அர்த்தம் உண்டு. மாடுனா செல்வம்னு ஒரு அர்த்தம். பல மாடுகள் வைத்திருக்கக்கூடிய ஆணிரைகளை வைத்து மேய்க்கக்கூடிய இந்த கோவலர்கள் ஒவ்வொருத்தரும் செல்வந்தர்கள். ஆகவே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோ ரொம்பாவாய். எந்த வகையான மறுப்பும் சொல்லாமல் நீ வந்து விடு என்று அழைப்பதாக இந்த பாசுரம் ஆனது. இப்பொழுது இந்த மற்ற ஏனைய பாசுரங்களுக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுமா? கடுமையாக பேசிய அவளுடைய உறக்கத்துக்கு காரணம் சொல்லி வந்த நாச்சியார் இப்பொழுது அவளுக்கு இனிமேல் வரக்கூடிய பாசுரங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்றால் பெருமையை சொல்லக்கூடியதாக இருக்கும். நீ எப்படிப்பட்ட பெருமையில் வந்த, எப்படிப்பட்ட ஒரு குலத்தில் வந்தவள் தெரியுமா? கறவைகளை பராமரிக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய வம்சத்தில் வந்தவள் நீ. செற்றார் திரள் அழிய சென்று சரி செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. நீ எப்படிப்பட்ட கோவலர்களுடைய குணம் என்ன? யார்ட்டையும் சண்டைக்கு போக மாட்டார்கள், குற்றம் ஒன்றும் இல்லாதவர்கள். அப்படிப்பட்ட குலத்திலே வந்தவள் நீ. உன்னுடைய தோழியரெல்லாம் முற்றம் புகுந்து அந்த முகில்வண்ணனுடைய பெயர் பாடும்போது நீ மறுப்பு சொல்லாமல் நீ வர வேண்டாமா? சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றி குரங்கும் பொருள் ஏலோரும் பாவாய் என்று அழைக்கிறாள் என்பதை கூறி இன்றைய தினம் 11வது பாசுரம் நிறைவு பெறுகிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, 143 உரைத்தால் வாழியே, உயரங்கற்கே கண்ணி உகந்தளித்தால் வாழியே, மறுவாடு திருநெல்லி வயநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, வசுதேவ சுகந்தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய யதுசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நம. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கந்தாரம் காதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்த ராமோச்சாரம் நசியந்து சகலாரோகா. சத்யம் சத்யம் ராமதம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாவா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி.